நாம் உச்சரிக்கின்ற ஒவ்வொரு வார்த்தைக்கும் பொருள் உண்டு. அந்த வார்த்தையினால் பலனும் உண்டு. ஒருவருக்கு வணக்கம் சொல்கிறோம். நான் உன்னிடம் இருக்கக்கூடிய அந்த இதயத்தில் இருக்கக்கூடிய ஆற்றலை, உயிரை நான் வணங்குகிறேன் என்றுதான் அதனுடைய பொருள். இப்படி உண்மைக்கு புறம்பாக பல சொற்கள் பலர் பேசுகிறார்கள். குறிப்பாக மந்திரம். மந்திரம், மந்திரத்தினால் மாங்காய் காய்க்குமா என்றெல்லாம் சொல்வார்கள். மந்திரம் அது சமஸ்கிருத மொழியில் அர்ச்சனை செய்யும் பொழுது ஒரு சிலைக்கு முன்னாடி, கல் சிலை, அதுக்கு முன்னாடி சொல்வார்கள். அதனால் எந்த விதமான பலனும் அந்த சிலைக்கோ அது காது கொடுத்து கேட்பவருக்கோ கிடைக்காது. ஆனால் ஒருவரை நீ முட்டாள் என்று சொல்லுங்கள், உடனே அவனுக்கு கோபம் பொத்து கொண்டு வரும். அதை தான் நான் சொல்கிறேன், வார்த்தைக்கு சரியான விளக்கம், பொருள் உண்டு. அந்த பொருளினால்தான் நமக்கு சிலது நன்மையோ அல்லது வேறு தீமையோ இருக்கிறது. இந்த மந்திரம் சொல்வதால் யாருக்கு லாபம்? யாருக்கும் லாபம் கிடையாது. ஏனென்றால் ஒரு சிலையை வைத்து நீங்கள் செய்யக்கூடிய அர்ச்சனைகள், மந்திரங்கள் கல் கேட்குமா? ஆனால் அதை கடவுள் என்று நம்புகிறார்கள். கல்லை அவர்கள் கடவுள் என்று நம்புகிறார்கள். கடவுளுக்கு என்ன பொருள் என்றால், கடந்து உள்ளே செல், உன்னிடத்தில் இருக்கக்கூடிய அந்த உயிர்தான் கடந்து உள்ளே சென்றால் உன்னுடைய 5 புலன்களே இருக்கக்கூடிய உயிரை நீ அறிந்து கொள்ள முடியும். உன்னுடைய புலன்கள் ஒன்று ஒன்றாக மறையும் பொழுது அந்த புலன்கள் இல்லாத நிலைதான் மரணம் அல்லது பிணம் என்பதே. நாம் எல்லாம் ஒவ்வொரு வார்த்தைக்கும் தக்க பொருள் உண்டு. ஏனால் சரியான வார்த்தைகளை நாம் பயன்படுத்த வேண்டும். சரியான வார்த்தைகளை நாம் பயன்படுத்தவில்லை என்றால் பல பிரச்சனைகளை உண்டாக்கும். உதாரணமாக சொல்கிறேன், கெட்ட வார்த்தைகள். நல்ல வார்த்தைகள், நீ நன்றாக இரு என்றால் சந்தோஷப்படுவார்கள். ஆனால் அதே தீய சொற்களை நாம் சொல்லினால் அது பலருக்கு கோபம் வரும், பிரச்சனைகள் வரும். அதனால் தான் சொல்கிறேன், ஒவ்வொரு வார்த்தைக்கும் அதற்கான விளக்கம் சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது அது மேன்மையடையும், பிரச்சனை வராது. ஆனால் தீய சொற்களை பேசும் பொழுது அதனால் பல பிரச்சனைகள் உண்டாகும். கனியிருப்ப காய் கவர்ந்தற்று என்று திருக்குறள் சொல்லுவார். பழங்களை இருக்கும் பொழுது நீ எதற்காக காயை எடுத்து தின்கிறாய் என்பதுதான். அதனுடைய பாதியைத்தான் நான் சொன்னேன். எனவே நீங்கள் உச்சரிக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் மரியாதை உண்டு, பொருள் உண்டு, அதனுடைய அர்த்தமும் எல்லோருக்கும் விளங்கும். அதனால் தான் சொல்கிறேன், நீங்கள் சரியான வார்த்தைகளை சொல்ல வேண்டும், பேச வேண்டும். இந்த மந்திரம் ஓம் நமச்சிவாயா என்று சொல்வது, ஓம் நமோ நாராயணா என்று சொல்வது, அந்த எந்த சொற்களுக்கும் எந்த விதமான மரியாதையும் இல்லை. அப்படி சொல்லுவார்கள், ஆனால் அதனுடைய உண்மை தன்மை எதுவும் இல்லை, எந்த பலனும் இல்லை என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.